Hi friends, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற சவானா கார்டன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க என்ன டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து anushyaவோட பர்த்டே. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஈவினிங் வரைக்கும் வெயிலாக இருக்குது அப்படின்னு அப்படி இப்படின்னு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு, ஸோ ஈவினிங் வெளியே வரலாமே அப்படின்னு சொல்லி ஈவினிங் வந்து வெளியே கிளம்புனோம். ஸோ நேற்று வந்து நம்ம பண்ணாரி அம்மன் கோவிலில் வந்து தீமிதி திருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம ஈரோட்டில் லோக்கல் ஃபெஸ்டிவல் லீவ் விட்டுருந்தோம். அப்படியே ஈவினிங் வரைக்கும் வீட்டில் அப்படி இப்படின்னு அந்த வேலை இந்த வேலைன்னு அப்படியே ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து இவங்களை வெளியே கூட்டிகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாம் நிறைய இருந்தது. ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இங்கே வரோம். ஸோ ஆல்ரெடி இங்கே யாரெல்லாம் வருவீங்க, ஈவினிங் டைம் வந்து குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஸோ குட்டி குட்டி கேம்ஸ் ப்ளே பண்ணுற மாதிரி இடம்லாம் இங்கே கொஞ்சமாக இருந்துச்சு. ஸோ அதனால இவங்களுக்கு கொஞ்சம் டைம் போகுமே அப்படின்னு சொல்லி வந்து கொஞ்சம் காயின்ஸ் எல்லாம் வாங்கி இதில் போட்டு நம்ம வீர விளையாட்டெல்லாம் கொஞ்சம் விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பைல்வானும் வந்து நிறைய கேம்ஸ் எல்லாம், நம்மளோட பைல்வான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தா. சின்னவளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக நிறைய கேம்ஸ் எல்லாம் விளையாண்டு இந்த டாய்ஸ் வின் பண்ணுற இது அது இதெல்லாம் என்னென்னமோ பண்ணி கொஞ்சம் அப்படியே ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே டைம் போயிடுச்சு. இந்த கேம் நண்டு பிடிக்கிற கேமு அது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாண்டுருந்தோம். ஸோ பர்த்டேனாவே பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் போயிட்டாங்க அப்படின்னா மார்னிங் ஒரு சாக்லேட் பாக்ஸை வாங்கி கொஞ்சம் சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ருவோம். ஈவினிங் வந்ததுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு கேக் வெட்டினோம் அப்படின்னா ஈஸியாக பர்த்டே முடிஞ்சிடும். ஸோ இத்தனை வருஷமாக இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டாங்க. காலையிலேருந்து வீட்டிலேயே இருந்ததுனால அம்மா ஏதாச்சும் பண்ணுங்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு நானும் கொஞ்சம் பாயாசம் வச்சு அதை பண்ணி இதை பண்ணி மார்னிங் ரொட்டீனில் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய மாரியம்மன் கோயிலில் இந்த ரோடு அப்படியே பார்க் ரோடு கிராஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த வைப்லேயே அப்படியே பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்படியே ஜாலியாக இது பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம எஸ்ஆர்எம் வந்தாச்சு. ஸோ எஸ்ஆர்எம்மில் ஒரு கேக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். இல்லை வீட்டில் போயும் நம்ம மட்டும்தான் வெட்ட போகிறோம், ஸோ அதனால் இங்கே வெட்டிடலாம், இங்கே வெட்டிட்டு இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பிளான் பண்ணாங்க. ஸோ இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கே அப்படின்ட்டு அங்கேயே பெர்மிஷன்லாம் கேட்டோம். ஸோ இந்த பாப்ஸு ஸ்னோ ஸ்ப்ரே இதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி இவளை கூட்டிகிட்டே கேக் வாங்க போனால் இவளுக்கு என்ன சர்ப்ரைஸாவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவ கையாலே கேக்கை வாங்கி அவகிட்டயே கொடுத்து, சரி 2 கேண்டில் அங்கேயே வாங்கி ஒரு மேட்ச் பாக்ஸையும் வாங்கி அங்கேயே பற்ற வச்சு happy birthday சொல்லி சிம்பிளாக கேக் வெட்டியாச்சு. எல்லா பர்த்டேவும் ஒரே மாதிரி வீட்லேயே சரி நாங்கள் 3 பேர் மட்டும் வந்து வெட்டி செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இந்த அட்மாஸ்ஃபியர் கொஞ்சம் அட்மாஸ்ஃபியரை சேஞ்ச் பண்ணி வெட்டினாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு சரி அங்கேயே ஒரு பட்டர்ஸ்காட்ச் வந்து அவளோட எப்போவுமே ஃபேவரட்டான கேக் வந்து பட்டர்ஸ்காட்சு.
ஸோ பட்டர்ஸ்காட்ச் அவளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் கேஜியில் ஒரு பட்டர்ஸ்காட்சை வாங்கி சூப்பராக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே கேக்கு வெட்டி குட்டிஸாக செலப்ரேஷன் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வெட்டியிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும்னு தெரில, வருஷம் வருஷம் அப்படி தான் வெட்டிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா anushyaவோட பர்த்டே செலிப்ரேஷன் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சுது. ஸோ வந்து மறக்காமல் அவளுக்கு விஷ் பண்ணிவிடுங்க. ஸோ நேற்று வந்து அவளோட பர்த்டே மார்ச் 26. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு நாங்கள் அப்படியே அப்படின்னு ஊரை சுற்றிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே வந்து 9, 9:30 ஆயிடுச்சு. ஸோ அதனால் வீடியோ எடிட் பண்ணி போட முடியல. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ மறக்காமல் பர்த்டே விஷ் பண்ணிவிடுங்க. நான் இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நூடுல்ஸு, சாண்ட்விட்ச் அப்படின்னு சொல்லி திருப்தியாக வாங்கி சாப்பிட வச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. சிம்பிளாக வந்து எந்த அளவுக்கு இவங்களை ஹாப்பியாக வச்சுக்க முடியுமோ அந்தளவுக்கு ஹாப்பியாக கொண்டு போனேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு தான் தெரியும் ஹாப்பியாக இருந்தாங்களா இல்லையான்னு சொல்லி.
கரெக்டாக ஆஃப் பண்ணும்போது விசில் பண்ணுவான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது?
anushyaக்கு மறக்காமல் பர்த்டே விஷ் பண்ணிவிடுங்க.
சாண்ட்விச்.
Thank you.
madam ஏன் ஆஃப் ஆகி உட்காந்துட்டீங்க? முடியலையா? முடியல, பார்த்துக்கங்க, முடியல. நம்ம பில்லை கட்டிட்டு கிளம்ப வேண்டியது நம்ம பொறுப்பு. ரெடியா? டன், முடிச்சிட்டா.